CSK வின் முக்கிய வீரரை தட்டி தூக்க போகும் மும்பை இந்தியன்ஸ் ஒரு டார்கெட்டை வச்சுட்டாங்க இந்த பிளேயர் மேலே. ஏன்னா முன்ன சீசனில் தோனி சொன்னதுனால தான் இந்த பிளேயரை சிஎஸ்கே அதிரடியாக அவ்வளவு கோடி கொடுத்து எடுத்தாங்க. வேறு யாரும் இல்லைங்க, சமீர் ரிஸ்வியை தான் தற்பொழுது மும்பை எடுக்கிறதுக்கு அதிக திட்டத்தை வந்து போட்டு வருவதாக தகவல் வெளியே இருக்கு. ஏன்னா இப்போ டொமஸ்டிக்கில் சும்மா வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காருங்க. சிக்ஸுக்கு சிக்ஸு சிக்ஸ்ன்னு சொல்லி நாலா பக்கமும் சிதறடிச்சிட்டு இருக்காரு. ஒருவேளை தோனி இந்த சீசன்லேயும் மீண்டும் அவரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசியிருக்காரு. மும்பையும் ஒரு பக்கம் அவருக்கு டார்கெட் வளவரிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவருக்கு இந்த ஐபிஎல் மெகா ஆக்ஷனில் மிகப்பெரிய அளவு போராட்டங்கள் போக போகிறது. யார் கடைசியில் வந்து அவரை எடுக்க போகிறாங்க, எந்த டீமுக்கு அவர் போக போகிறாரு அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. தோனி அவர்கள் முன்ன சீசன் அவருக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, ஈஸியாக அந்தளவுக்கு ஹிட்டிங் எபிலிட்டி அவர்கிட்ட அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம டீமுக்கு தேவைப்படும் சொல்லிட்டு அவரை வந்து தோனி அவர்கள் கிட்டத்தட்ட 8.4 கோடிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அவரை வந்து சோல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டீசெண்டான நாக் ஆடினார். ஐபிஎல்ல டெபியூ ஆன ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் அடித்தார். அதை பார்த்த தோனி சிரித்து என்ஜாய் பண்ணார். ஆனால் கண்டிப்பாக தோனி அவர்கள் அவர் மேலே வந்து ஒரு கண்ணை வச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த டைம் இந்த ஆக்ஷனில் அவரை எடுத்து மீண்டும் சிஎஸ்கே டீமில் லெவன்ஸில் செட் பண்ணுறதுக்கான எல்லா முயற்சியுமே தோனி அவர்கள் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ சிஎஸ்கேல ரிட்டனேஷன் வந்து எப்படியும் 4 பேர் தான் ஆர்டிஎம் மூலிமா முக்கியமான 2 பேராக தான் எடுக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம டீமில் இருந்த அதே லெவன்ஸை செட் பண்ணோம் அப்படின்னா மீண்டும் ஆக்ஷனில் அதே பிளேயருக்கு டார்கெட் பண்ணி அவங்கள மட்டும் எடுத்து மீண்டும் சிஎஸ்கே ஒரு தரமான டீமை செட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, யார் யாரெல்லாம் எடுக்க போகலாம், யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம், மற்ற பிளேயர்ஸு யார் நமக்கு முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் தேவையோ அவங்களெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது அவங்களுடைய ப்ரொஃபைல் எல்லாத்தையுமே இப்போ சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்றத முழு விளக்கமாக தோனியிடம் தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு யார் யாரெல்லாம் நம்ம டீமுக்கு வேணும், யார் யாரெல்லாம் இருந்தால் பெட்டராக இருக்கும், யார் யாருக்கெல்லாம் ஆக்ஷனுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஸோ தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பிளேயர் லிஸ்ட்டை வந்து வெளியிட போகிறாங்க. எல்லா டீமும் 10 டீமும் வெளியிட போகிறாங்க. அதில் சென்னை வந்து யார் யாருன்றது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிட்டு இருக்கு. பட் இருந்தாலுமே நமக்கு வந்து ஆக்ஷனில் எந்தெந்த பிளேயர் வேணும் அப்படின்றத தான் இப்போ வந்து ஆலோசனை தேவை. ஸோ அதுக்கான முயற்சிகள் தான் இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மெகா ஆக்ஷன் டிசம்பர் மந்தில் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருடைய டீமுடைய 4 ரிட்டனேஷன் பிளேயருடைய லிஸ்ட்டை வந்து வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. மெகா ஆக்ஷன் கண்டிப்பாக இந்த டைம் களை கட்ட போகுது. முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் மீண்டும் வந்து ஐபிஎல் இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நிறைய பேர் சோல்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேர் வந்து அன்சோல்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமான பிளேயர் அன்சோல்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ்குடைய ஆதிக்கம் ஐபிஎல்ல அதிகமாகிடுச்சு. நிறைய டீம் யங்ஸ்டர்ஸ் தான் விரும்புகிறாங்க. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸை தான் விரும்புகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் தான் சென்னை போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக ஸ்டீவ் சுமித்தெல்லாம் இந்த டைம் வந்து ஆக்ஷனில் வரப்போகிறதா சொல்லியிருக்காரு. மேபி அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. அதே மாதிரி முக்கியமான பவுலர் ஜோஷ் ஹாசல்வுட் இந்த மாதிரி பவுலருக்கெல்லாம் கண்டிப்பாக சென்னை போவாங்க. பேட் கமின்ஸும் ஒருவேளை ஆக்ஷனில் வந்தார்னா கண்டிப்பாக பேட் கமின்ஸ்க்கு சென்னை போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா முன்ன சீசன்லேயே முன்ன ஆக்ஷன்லேயே கண்டிப்பாக இவர் எடுத்தாகணும்னு சொல்லிட்டு போனாங்க. பட் வந்து எதிர்பாராத விதமாக இவர் ஹைதராபாத் அணியை வந்து கிட்டத்தட்ட 21 கோடி பக்கம் வந்து அடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால தான் வந்து சென்னை வந்து விட்டு கொடுத்தாங்க. பட் இந்த டைம் பார்க்கலாம். கண்டிப்பாக பேட் கமின்ஸுக்கு தக்க வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கும். ஆக்ஷன்லாம் இன்னும் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் சென்னை வந்து இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் டார்கெட் பண்ணுவாங்க மக்களே. ஸோ சென்னையிலிருந்து முக்கிய வீரரை மும்பை எடுக்கிறதுக்கு திட்டமிட்டு வரும் நிலையில் சென்னையில் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.